ஏ INIYAAL, உங்கள் அம்மா தூங்குறா, உங்கள் அத்தை ஃபோன் நோண்டுறா. டைம் வந்து பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது. இன்னும் ஒரு நிமிஷத்தில் உனக்கு பர்த்டே வரப்போகுது. அழகா ஹாப்பி பர்த்டே அழகா.
நேரத்துக்கு
ஆச்சு ஹாப்பி பர்த்டே. எந்திரிச்சிட்டிங்களா? நைட்டு பன்னெண்டு ஐம்பத்தெட்டுக்கு எந்திரிச்சிட்டிங்க. ஆ பர்த்டே இன்னைக்கு உங்களுக்கு. Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday, happy birthday.
thank you சொல்லுங்க. Thank you.
அச்சோ சரிடா, சரி சரி. ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே சொன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு வந்துருச்சா?
உள்ள போயிருச்சா?
ம் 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 இன்னைக்கு உங்களுக்கு கேக் வெட்டலாம், புது ட்ரெஸ் போடலாம்.
ஹாப்பி பர்த்டே. எங்க இருக்கியா? ஏ ஜாலி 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 ஜாலி.
ஏ ஏ
கை தட்டுறாங்க. ஏ ஜாலி.
ஏ ஏ jolly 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 jolly. புது ட்ரெஸ் போடலாம், கேக் வெட்டலாம், எல்லாரும் வருவாங்க.
ஏ
ஏ ச ச ச ச ச ச ச ச ச கை தட்டி கொண்டாடுறீங்களா ஹாப்பி பர்த்டேவை?
ஜாலி ஜாலி. ஏ
ஏண்டா?
ஏ ஜாலி ஜாலி.
சே சே.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. Clap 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 clap.
சரி ஓகே, இப்போ தூங்குங்க, நம்ம நாளைக்கு கொண்டாடலாம்.
அச்சுக்குட்டு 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 அடிக்கு.
ஓகே சரியா?
குட் நைட் சொல்லிருங்க. குட் நைட், குட் நைட் சொல்லிருங்க. Daddy good night,
Good night,
good night, good night.
good night, happy birthday, good night. ம் ம்
ம். பா புடி. அப்பா கிட்ட புடி சொல்லுங்க. புடி புடி.
நாளைக்கு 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 சி நாளைக்குங்கிற பாரு, அப்புறமா விடிஞ்சதுக்கு அப்புறமா. ம் ம்
காலு காலு.
காலுக்கா? ம் ம் காலு கொடுத்துட்டேன்.
Thank you.
ஏ சே சே சே. ம்.
ஏ.
ஒரு புள்ள பர்த்டே அன்னைக்கு நைட்டு பன்னெண்டரை மணிக்கு
ஒரு மணியா இருக்கும்.
ஒரு மணிக்கு பசிக்குதுன்னு சொல்லி உம்பு தேடுது.
அம்மா
எங்கள் அம்மா தூங்கிட்டு இருக்கிற. ம் ம் சரி. ம் ம் எழுப்பு எழுப்பு எழுப்பு.
அம்மா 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 அம்மா.
அழகு எந்திரிச்சிட்டிங்களா?
Good morning,
Morning. Happy birthday, happy birthday.
happy birthday.
நைட்டே நைட்டே எந்திரிச்சு நைட்டே எந்திரிச்சு ஹாப்பி பர்த்டே வாங்கிட்டு தூங்கிட்டீங்களா? ஆ ஏண்டா விடிஞ்சிருச்சு உங்களுக்கு, ஹாப்பி பர்த்டே வந்துருச்சு. சூரியன் ரைஸ் ஆகிட்டுருக்காரு. இங்கே வாங்க. ஆ வந்துட்டார் சூரியன், நல்லா இருக்காரு. இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு அப்பா உங்களுக்கு காட்டுறேன். ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ இன்னும் நாங்கள் குளிப்போம், இன்னும் எல்லாம் வருவாங்க, டெக்கரேஷன் பண்ணுவோம், கேக் வாங்கிட்டு வருவோம், ஆ பிரியாணி செய்வோம், சாப்பிடுவோம், ஜாலியாக இருப்போம். சே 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 பாருங்க.
கோழி கூப்பிடுறீங்களா? பா.